வணக்கம் நண்பர்களே, என் பேர் பாண்டுரங்கன். 10th இல்லை 12th முடிச்சுட்டு காலேஜ் எதுவுமே படிக்காமல் ரயில்வேல ஒர்க் பண்ணிக்கிட்டே எப்படி ரயில்வே பர்மனெண்ட் எம்ப்ளாயாக மாற போகிறதுன்னு சொல்ல போகிறேன். இந்த வருஷம் 10th 12th முடிச்ச அப்பா இல்லாத பசங்க இல்லை வறுமையில் என்னால் காலேஜுக்கே போக முடியாத நிலைமையில இருக்கிற மாணவர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னையில் ஐசிஎஃப்ல வேலை செய்கிறதுக்கு ரயில்வே அப்ரெண்டிஸாக ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு 10th இல்லைனா 12th இல்லைனா வந்து ஐடிஐ தான் எலிஜிபிள். ஓகேங்களா? டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் முடிச்சவங்க எலிஜிபிள் கிடையாது. கம்யூனிட்டி வைஸ் என்ன ஏஜ் லிமிட்டுன்ட்டு உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. 10th கேட்டகரியில் ஃப்ரெஷர் கேட்டகரியில் அப்ரெண்டிஸ் பண்ணுறவங்களுக்கு 2 வருஷம், ஐடிஐ முடிச்சவங்களுக்கு 1 வருஷம். உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபண்டு 7000 கொடுப்பாங்க. 10th மார்க்கை பேஸ் பண்ணி தான் உங்களை எடுப்பாங்க. யார் 10th அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணுன்றது உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ரயில்வே அப்ரண்டிஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி லாஸ்ட் டேட்.
இதே மாதிரி அப்ரெண்டிஸ் வந்து 10th 12th ITI கேட்டகரிக்கு வருஷம் வருஷம் வரும். வருஷம் வருஷம் எல்லா மாணவருக்கும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் நினைக்கலாம் 10th 12th முடிச்சவங்க டேரெக்டாக இதுக்கு அப்ரெண்டிஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது 2 வருஷம் கழிச்சு அவங்க வெளியே வந்துடணும், அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எதுவுமே கிடையாது, அப்போ அவங்க வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக போகும்னு நினைப்பீங்க. அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இங்கே ரயில்வேல அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களுக்கு நேஷனல் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் NAC certificate கொடுப்பாங்க. இதை வச்சு நீங்கள் ரயில்வேல அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் எக்ஸாம்க்கு எலிஜிபிள், டெக்னீஷியன் எக்ஸாம்க்கு எலிஜிபிள், குரூப் டி எக்ஸாம்க்கு எலிஜிபிள். ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணுறது மூலியமா மாசம் மாசம் உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வரும். அதை வச்சு உங்க ஃபேமிலியும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் கிடைச்சிரும். ரயில்வேல அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களுக்கு இப்போ சொல்ல போகிறதா ஹைலைட்டான விஷயமே, குரூப் டி எக்ஸாமில் அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களுக்கு 20% கோட்டா இருக்கு.
இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் டி எக்ஸாம்ஸில் ரயில்வேல அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களுக்கு 100க்கு 30 மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. நான் உங்களுக்கு 2018 2019 நடந்த குரூப் டி எக்ஸாமோட கட் ஆஃப் மார்க் டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன்.
குரூப் டி எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கு, ரன்னிங் ஓட வேண்டியது இருக்கு, வெயிட் தூக்க போக வேண்டியது இருக்கு. இந்த ரயில்வேல அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் கிடையாது.
ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு அக்னி பப்ளிகேஷன் மூலமா நாங்கள் ரெண்டு புக் ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஒன்று மேக்ஸ் புக்கு, இன்னொன்று கொஸ்டின் பேப்பர் புக்கு. இந்த ரெண்டு புக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. இந்த ரெண்டு புக்கு கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து 999 தான்.
தயவு செஞ்சு இந்த வீடியோவை கஷ்டப்படுற பசங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.